என் பேர் சுரேஷுங்க. நான் தருமபுரி மாவட்டம் அரூரை சேர்ந்தவன். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, நான் கீழே விழுந்து என்னுடைய ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இப்படி தூக்கிட்டு இருக்கும். அந்த ஷோல்டர் வந்து தூக்கிட்டு இருக்கிறத நான் ஏதாவது ஹாஸ்பிட்டல் போய் தான் பின்னாடி பசங்களுடைய இதை நினச்சி நான் ஃபைவ் இயர்ஸ் க ஏதாவது கழித்து அப்புறம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்கணுன்னு நினச்சேன். பட்டு எனக்கு இங்கே வந்து இந்த காஞ்சிபுரத்தில் நோக்கு வர்மா இந்த சிகிச்சைக்காக சார்கிட்ட வந்து பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு மாத்திரை மருந்து எதுவுமே இல்லாமல் ஒன்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை ஆக்சுவலி பண்ணி கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உடம்புல சில இதுங்கெல்லாம் அங்கங்கே இது பண்ணார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிளியர் ஆகிடுச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடுச்சு. சின்ன மருந்து மாத்திரை கூட கிடையாது. டெய்லியும் வந்து எக்ஸசைஸ் பண்ண சொல்கிறாரு ஒரு ஆஃப் அன் ஹவர். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ண சொல்கிறாரு. இது ரெகுலராக பண்ணுங்கள், உங்கள் உடம்பு உங்கள் கிட்ட தான் இருக்குது, உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குங்கிறத அவர் தெளிவுபடுத்துகிறாரு. அதை தெளிவை நாம் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டோம்னா இப்போ நான் வந்து ஆக்டிவாக ஆயில் ஆரோக்கியமாக பர்ஃபெக்டாக இருக்கேன். என்னால் உட்கார முடியுது, எந்திரிக்க முடியுது, சாப்பிட முடியுது, ஓட முடியுது, கை அசைக்க முடியுது. சந்தோஷமாக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக இருன்னு சொல்கிறாரு. ரியலாகவே அவர் சும்மா எழுதியிருக்காரு. உண்மையாகவே நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேங்க.